புதுச்சேரி உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பிச்சைவீரன்பேட் கிராமத்தில் டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பின் மூலம் கிராம பஞ்சாயத்தார்களுக்கு மனு அளிக்கப்பட்டது. அதே ஊரில் இயங்கி வரும் அம்பேத்கர் நடுநிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் நலன் கருதி புத்தகம் வழங்குதல், அவர்களின் ஆரோக்கியத்தை பராமரித்தல், ஊட்டச்சத்து வழங்குதல் போன்ற பல நல்ல விஷயங்களை செய்வதாக முடிவு செய்துள்ளனர். அதற்காக அமைப்பில் உள்ள 50 நபர்கள் ஒன்று கூடி ஒவ்வொருவரும் 100 செலுத்தி அந்த தொகையினை அந்த பள்ளி மாணவர்களுக்கு செலவிட முடிவு செய்துள்ளனர். அதற்காக ஊர் பஞ்சாயத்தாரிடம் அனுமதி கேட்டு மனு அளித்தனர். மேலும் பஞ்சாயத்தார்களுக்கு வேண்டுகோளாக ஊரில் உள்ள பள்ளியையும் கோவிலையும் சமமாக கருதுமாறும் பார்க்குமாறும் சேவை செய்யுமாறும் கேட்டுக்கொண்டனர். இதில் அமைப்பின் நிர்வாகியான சரஸ்வதி அனைத்து பிரச்சனைகளையும் எடுத்து கூறினார். அவருடன் மற்ற நிர்வாகிகளும் மற்றும் அந்த அமைப்பின் சட்ட ஆலோசகரான வழக்கறிஞர் பிரேம்குமார் இருந்தார்.
நாங்கள் கொடுக்குறோம், நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லலை. இந்த லெட்டர்ல இருக்கிற பூர்த்தி பண்ணீங்கனாக்கா நாங்கள் அந்த கோயில் வரியும் கொடுக்குறோம் தான் சொல்கிறோம்.
சார் சார்
இதோட அதிகமாக கூட கொடுக்குறோம் நாங்களே கூட.
இல்லை இல்லை இல்லை, இப்போ சொன்னீங்கல்ல, இதை இப்போ லெட்டர் இதை பூர்த்தி பண்ணிட்டுன்னா வரி கொடுக்குறேன்றீங்க. அது தப்பான வார்த்தை.
வரி தனியாக கொடுத்துக்குவோம், நாங்கள் வரி கொடுக்குறோம்.
அது தப்பான வார்த்தை.
மாசி மகத்துக்கு கொடுக்கறது கொடுங்கம்மா, திருவிழா நடக்கிறத கொடுப்போம்.
ம் ம்
இப்போ பஞ்சாயத்துல இருக்கிற எதனா உதவி கேளுங்கன்னாக்கா அது கொடுப்போம்.
நீங்கள் பஞ்சாயத்தார் உதவி தான் இது.
அது இது இல்லை, வரியோ அதையோ இதில் போய் திணிக்காதீங்க.
நீங்கள் சொல்லுங்க என்னன்னு.
இப்போ செய்ய தலைவர் இருக்கிறீங்க.